Hi students, 12th physics பாடம் 6 வரக்கூடிய மிக முக்கியமான நெடுவினாவை நம்ம சேனல் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. இல்லாட்டா உங்களுக்கு பிளேலிஸ்ட்லேயே தனியாக 12th physics lesson 1, lesson 2, lesson 3, lesson 4, lesson 5, lesson 6ன்னு வரிசைக்கு இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் போய் பார்த்துக்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், உங்கள் புக் பேக்கில் நெடுவினால 9வது நெடுவினாவாக இருக்கும். மிக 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 முக்கியமான ஒரு நெடுவினா. இந்த நெடுவினா ரொம்ப சிம்பிள் தான். இது தெரியணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு டயக்ராம் நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா தெளிவாக வரைஞ்சிருக்கணும். சரிங்களா? இந்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முப்பட்டகம் ஒன்றின் திசை மாற்ற கோணத்திற்கான சமன்பாட்டை வருவித்து அதிலிருந்து முப்பட்டகம் செய்யப்பட்டுள்ள பொருளின் ஒளி விலகல் எண்ணை காண்பதற்கான கோவையை வருவி. சரிங்களா? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா இந்த டயக்ராம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ஒரு முப்பட்டகம் எடுத்திருக்கோம். இந்த முப்பட்டகத்தில் PQ அப்படிங்கிறது ஒரு படுகதிர் என்னது அப்படின்னா இங்கே படுது. இந்த படுகதிருக்கு இந்த புள்ளிக்கு செங்குத்தாக நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா ஒரு லைன் ஒன்று வரைகிறோம். சரிங்களா? இந்த முப்பட்டகத்தில் பட்ட உடனே இந்த படுகதிர் என்னது அப்படின்னா விலக்கம் அடைஞ்சு இந்த இடத்துக்கு போகுது. சரிங்களா? அப்போ நமக்கு இங்கே என்ன உருவாகுது அப்படின்னா I1 அப்படிங்கிற ஒரு படுகோணமும் இந்த இடத்துல தானே விலக்கம் அடையுது. அப்போ இங்கே உருவாகக்கூடிய கோணம் நமக்கு என்ன உன்னதுன்னா R1 அப்படின்னு நமக்கு உருவாகுது. இப்போ இந்த முப்பட்டத்துக்கு உள்ளக்க ஒரு ஒளிக்கதிர் இருக்கு. அந்த ஒளிக்கதிரைத்தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா QR அப்படின்னு நம்ம வச்சிருக்கோம். இப்போ முதல் பக்கத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா நமக்கு PQ அப்படிங்கிற ஒரு கதிர் படுது. இந்த முதல் பக்கத்துல பட்டோன்னு அந்த கதிர் விளக்கம் அடையுது. இந்த முப்பட்டகத்துக்கு உள்ளக்க போகுது. அந்த கதிர் என்னது அப்படின்னா QR. இப்போ இந்த கதிர் ரெண்டாவது பக்கத்துல வருது. இப்போ இதுலயும் என்னது அப்படின்னா ஒரு படுகதிர் ஒரு விலக்கு கோணம் என்ன ஆகுது அப்படின்னா உருவாகுது. இதை நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா இதனுடைய படுகோணத்தை நம்ம படுகோணத்தையும் விலகு கோணத்தையும் என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா R2 I2 அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வச்சிருக்கோம். இதை மையமாக வச்சு தான் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா இந்த டெரிவேஷன் நம்ம ப்ரூவ் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஏபி பரப்பின் திசை மாற்று கோணம், இந்த ஏபி பரப்பு இருக்கா, இதில் ஏற்படக்கூடிய திசை மாற்று கோணத்தை நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா D1 வச்சிருக்கோம். இப்போ இதுக்கு தான் இந்த டெரிவேஷன் நம்ம ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, திசை மாற்று கோணம்னா என்னன்னு தெரியும். திசை மாற்று கோணம்னா படுகதிர் திசைக்கும் வெளியேறக்கூடிய கதிர் திசைக்கும் இடைப்பட்ட கோணம் தான் என்ன அப்படின்னா திசை மாற்று கோணம். அதாவது இந்த படுகதிரோட திசைக்கும் இந்த வெளியேற்று கோணத்தோட திசைக்கும் இடைப்பட்ட கோணம் தான் என்னது அப்படின்னா திசை மாற்று கோணம். இப்போ இந்த படத்தை உங்களுக்கு மேக்ஸ் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு இது என்ன கோணம் அப்படின்னா குத்தெதிர் கோணம். இப்போ குத்தெதிர் கோணம் அப்படிதானே, இந்த கோணமும் இந்த கோணமும் சமம். அப்ப இந்த கோணத்தை நம்ம என்னன்னு வச்சிருக்கோம் அப்படின்னா I1 அப்படின்னு வச்சுக்கோமா. இதுக்கு எதிர்த்தாப்புல கொஞ்சம் கோணம், இந்த ஒரு கோணம் ரெண்டா பிரியுதா? எப்படி பிரியுது? R1 D1 பிரிக்கா. அப்போ equal to R1 plus D1. சரிங்களா? அதைத்தான் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா எழுதியிருக்கேன். I1 equal to D1 plus R1. இப்போ நமக்கு என்ன கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா அதனுடைய திசை மாற்று கோணத்தை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கண்டுபிடிக்க போகிறோம். அது என்னது அப்படின்னா D1. அப்போ நமக்கு D1 தான் வேணும். அதனால் இங்கே ப்ளஸ் R1 இந்த பக்கம் போகும்போது எதா மாறும் அப்படின்னா மைனஸ் R1 நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா கிடைக்கும். இப்போ எந்த பரப்பு பார்த்துருக்கோம் அப்படின்னா நம்ம ஏபிங்கிற பரப்பு பார்த்துருக்கோம். இப்போ நம்ம ஏசிங்கிற பரப்பு பார்க்க போகிறோம். இந்த ஏசிங்கிற பரப்புல பாருங்க, இந்த கோணமும் இந்த கோணமும் சமம். இப்போ இந்த கோணம் நமக்கு என்ன இருக்கு? I2 equal to R2 plus D2. ஓகேங்களா? அதான் நான் உங்களுக்கு இங்கே எழுதியிருக்கேன். I2 equal to plus நமக்கு D2 தான் வேணும், திசை மாற்ற கோணம் D தான் வேணும். அதனால இந்த பிளஸ் R2 equal to இந்த பக்கம் போகும்போது மைனஸ் R2 மாறிடும். சரிங்களா? இப்போ முப்பட்டகம் வழியே போகக்கூடிய மொத்த இதுக்கு நம்ம திசை மாற்ற கோணம் பார்க்கணும். So D equal to D1 plus D2. இப்போ D1க்கு மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? I1 minus R1. அப்போ இந்த D1க்கு பதிலாக இந்த மதிப்பு எழுதியாச்சு. ப்ளஸ் இந்த D2க்கு பதிலாக என்ன மதிப்பு எழுதியிருக்கோம்? I2 minus R2 எழுதியாச்சா? இந்த சமன்பாட்டை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மாற்றி அமைக்க போகிறோம். எப்படி மாற்றி அமைக்க போகிறோம்? ஐயை ஃபுல்லாக ஒரே டைமாக எழுத போகிறோம். So I1 plus I2. ஆரை ஃபுல்லாக ஒரே டைம் எழுத போகிறோம். Minus R1 minus R2 எழுதியாச்சா? இப்போ பாருங்க, இந்த ரெண்டுத்துலையுமே என்னது காமனாக இருக்குது அப்படின்னா ஒரு மைனஸ் காமனாக இருக்குது. ஸோ ரெண்டுல இருந்து ஒரு மைனஸை காமனாக வெளியே எடுத்தாச்சு. அப்போ இதை ஒரு செட்டாக எழுதியிருக்கோம், இதை ஒரு செட்டாக எழுதியிருக்கோம். இதில் மைனஸை காமனாக வெளியே எடுத்தாச்சுன்னா எல்லாமே ப்ளஸ்ஸாக மாறிடுமா? அப்போ plus R1 plus R2 சமன்பாடு 4ன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகேவா? புரிஞ்சிருச்சா? இது சமன்பாடு 1, இது சமன்பாடு 2, இது சமன்பாடு 3, இது சமன்பாடு 4ன்னு வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு அந்த படத்தில் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா நாற்கரம் எடுத்திருக்கோம். நாற்கரம் என்னது அப்படின்னா AQNRஇன் இரண்டு கோணங்கள். இந்த நாற்கரமாக நாலு பக்கம் இருக்கும். அதில் நம்ம ரெண்டு கோண அளவு எவ்வளவு எடுத்திருக்கோம் அப்படின்னா, அதாவது Q மற்றும் ஆரோட உச்சிகள் செங்கோணம். செங்கோணம் அப்படின்னால எவ்வளவு அப்படின்னா 90 டிகிரி. சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு கோண அளவு மொத்தம் நாற்கரம்னா நாலு கோணம் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். என்னென்ன கோணம் இருக்குன்னு பாருங்க. கோணம் A plus கோணம் Q ப்ளஸ் கோணம் N plus கோணம் R நாலு பக்கம் இருக்கும். இதுல ரெண்டு கோணத்தோட அளவு எவ்வளவு கொடுத்தாச்சு? செங்கோணம். அதாவது இந்த Qங்கிறது 90, இந்த Rங்கிறது எவ்வளவு? 90ன்னு சொல்லியாச்சு. இப்போ 90 ப்ளஸ் 90 எவ்வளவு? 180 இங்கே போயிடுச்சு. இப்போ மிச்சம் இருக்கிற கோண அளவு என்ன இருக்கு? கோணம் A plus கோணம் N. அப்போ அதோட கூடுதல் எவ்வளவு இருக்கும்? 180 இருக்கும். அதைத்தான் எழுதியிருக்கோம். கோணம் A plus கோணம் N அப்படிங்கிறது அதை எப்படி எழுதியிருக்கோம்? கோணம் QNR equal to 180 டிகிரின்னு எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ படத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். சரிங்களா? எந்த முக்கோணம் எடுத்திருக்கோம் அப்படின்னா AQNRங்கிற நாற்கரம் எடுத்திருக்கோம். இதுல இந்த QR அப்படிங்கிறது செங்கோண முக்கோணமா. அப்போ இது 90, இது 90, இப்போ மொத்தம் எவ்வளவு? 180 டிகிரி இதுல போயிடும். இப்போ இந்த கோணம், மற்ற கோணம் எந்த கோணம்? கோணம் ஏவும் கோணம் என்னும். இந்த எண்ணத்தான் எப்படி எழுதியிருக்கோம்? QNRன்னு எழுதியிருக்கோம். இந்த ரெண்டோட கூடுதல் எவ்வளவு சொல்லியிருக்காங்க அப்படின்னா 180 டிகிரி. இப்போ அடுத்த ஸ்டெப்ல என்ன எடுக்காங்க அப்படின்னா இந்த முக்கோணம் எடுக்காங்க. எந்த முக்கோணம் எடுத்திருக்காங்க? QNRங்கிற முக்கோணம் எடுத்திருக்காங்க. நமக்கு தெரியும் முக்கோணத்தின் மூன்று பக்கங்களோட கூடுதல் எவ்வளவு? 180 டிகிரி. அப்ப இந்த முக்கோணத்துல என்னென்ன மூணு பக்கம் இருக்குன்னு பாருங்க. R1 plus R2 plus கோணம் N. இந்த கோணம் என்ன எப்படி எழுதலாம்? QNRன்னு எழுதலாமா? அதான் இந்த ஸ்டெப்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எழுதியிருக்கோம். இங்க பாத்தீங்களா, முக்கோணம் QNRல கோணம் R1 plus கோணம் R2 plus இந்த எண்ணத்தை எப்படி இருக்கும்? QNR equal to 180 degree எழுதியாச்சாப்பா? இதை சமன்பாடு 5ன்னு வச்சிருக்கோம், இதை சமன்பாடு 6ன்னு வச்சிருக்கோம். இப்போ சமன்பாடு ரெண்டு சமன்பாடை நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம ஒப்பிட்டு பார்க்கிறோம். சரிங்களா? எந்த சமன்பாடு ஒப்பிட்டு பார்க்கிறோம் அப்படின்னா இந்த சமன்பாடு 5, இந்த சமன்பாடு 6. சமன்பாடு 5ஐயும் சமன்பாடு 6ஐயும் ஒப்பிட்டு பார்க்கிறோம். அப்போ இங்க பாருங்க, இந்த இடத்துல ஏ இருக்கு, இங்க என்ன இருக்கு? R1 plus R2 இருக்கு. இங்க எங்க கோண அளவு இருக்கோ அதே கோண அளவு இங்க இருக்கு. இங்கேயும் 180 டிகிரி, இங்கேயும் 180 டிகிரி. அப்போ ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டு டேமும் இதுல சமமா இருக்கு. இது மட்டும் தானே வேற வேறையா இருக்கு. ஸோ அப்போ இது ஈக்குவல் டு இது நம்ம தாராளமாக என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எழுதிக்கலாம். R1 plus R2 equal to கோணம் A அப்படின்னு எழுதியாச்சா? அப்போ இந்த ஏங்கிற மதிப்பை எடுத்துக்கொண்டு போய் இது புரியுதுல உங்களுக்கு? இது இந்த டேம், இந்த ரெண்டு டேமை ஒப்பிட்டு பார்க்கோம். இது வந்து என்ன இருக்கு? ஈக்குவலா இருக்கு. ஸோ கேன்சல் கூட வச்சுக்கோங்க. அப்போ இது ஈக்குவல் டு இதுன்னு எழுதிக்கலாமா? R1 plus R2 equal to ஏன்னு வச்சாச்சு. இதை சமன்பாடு 7ன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த சமன்பாடு 7ல என்ன இருக்குன்னு பாருங்க, R1 plus R2 இருக்கா? இந்த R1 plus R2 என்ன எழுதியிருக்காமா?
ஏன்னு எழுதிக்கலாம். அப்போ மேற்கொண்ட சமன்பாட்டை எதுல பிரதியிட போறோம்? நாலாவதுல பிரதியிட போறோம். அப்போ நாலாவது சமன்பாடு எங்க இருக்கு? இந்த இருக்கா? இதுல இருக்கக்கூடிய R1 plus R2 பதிலாக என்ன எழுதிக்கலாம்? நம்ம ஏ அப்படின்ற ஸ்டெப்புக்கு மேலே எழுதிக்கலாமா? அதைத்தான் நம்ம இங்க என்ன செய்ய போறோம் அப்படின்னா எழுத போறோம். சரிங்களா? நாலாவது சமன்பாடு உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறக்காக இங்கே எழுதி வச்சிருக்கேன். இந்த ஸ்டெப்புக்கு பதிலாக நம்ம என்ன எழுதுவோம்? இங்க ஏன்னு எழுதுவோம். இந்த சமன்பாடு 8ன்னு எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா சிறும திசை மாற்று கோணம். சிறும திசை மாற்று கோணத்துக்கு கண்டிஷன் என்னதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா I1 I2 ஈக்குவலாக இருக்கும். அடுத்த கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா R1 R2 ஈக்குவலாக இருக்கும். தேர்டு கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பட்டகத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய விலகு கதிர் முப்பட்டகத்தில் இருக்கக்கூடிய அடிப்பரப்புக்கு இணையாக செல்லும். இது அந்த மூணு கண்டிஷன். ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்னது? R1 equal to I1 equal to I2. ரெண்டாவது கண்டிஷன் R1 equal to R2. அதைத்தான் நான் இங்கே என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா எழுதியிருக்கேன். என்ன எழுதியிருக்கேன்னு பாருங்க, I1 equal to I2. இந்த ரெண்டுமே நம்ம என்ன எழுதிக்கலாம்? ஐன்னு எழுதிக்கலாமா? அடுத்த ஸ்டெப்ல பாருங்க, R1 equal to R2 ரெண்டுமே சமம் தானே? அப்போ நம்ம எப்படி எழுதிக்கலாம்? இதை நம்ம R அப்படின்னு எழுதிக்கலாமா? இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். I1 I2 பதிலாக ஐன்னு போட போகிறோம். R1 R2 பதிலாக காமன் என்ன பண்ண போகிறோம்? ஆர்னு போட போகிறோம். இதை எதில் பிரதியிட போகிறோம் அப்படின்னா சமன்பாடு 8ல் பிரதியிட போகிறோம். அப்போ I1க்கு பதிலாக என்ன எழுதலாம்? ஐன்னு எழுதலாம். I2க்கு பதிலாக என்ன எழுதிக்கலாம்? ஐன்னு எழுதிக்கலாம். எந்த கண்டிஷனில் அப்படின்னா மேலே உள்ள கண்டிஷனில். அதைத்தான் இங்கே நான் என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா எழுதியிருக்கேன். அப்போ ஐயவும் ஐயவும் கூட்டிங்க அப்படின்னா நமக்கு என்ன வரும்? 2i minus ஏ. இந்த மைனஸ் ஏ ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் போகும்போது என்ன ஏவா மாறிடும்பா? ப்ளஸ் ஏவா மாறிடும். ஸோ அதான் என்ன போட்டிருக்கோம்? D plus A equal to 2i. இங்கிட்டு பெருக்கலாக இருக்கிறது இந்த பக்கம் வரும்போது எதா மாறும்? வகுத்தலாக மாறிடுமா? அதான் இங்கே என்ன போட்டிருக்கோங்க? டி ப்ளஸ் ஏ பை 2ன்னு போட்டிருக்கோம். நம்ம வசதிக்காக ஏவை ஃபர்ஸ்ட்டும் டிஏ செகண்ட் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னு அந்த இடத்துல நம்ம எழுதியிருக்கோம். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஐ கண்டுபிடிச்சிருக்கோம். அதே மாதிரி இந்த ஸ்டெப்பை இந்த கண்டிஷனை அப்ளை பண்ணி என்ன கண்டுபிடிக்கணும்? ஆர் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்போ R1 equal to R2 equal to ஆர்னு எதில் அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா சமன்பாடு 7ல் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அப்ளை பண்ண போகிறோம். இந்த R1க்கு பதிலாக ஆர் ப்ளஸ் R2க்கு பதிலாக என்ன பண்ண போகிறோம்? ஆர்னு அப்ளை பண்ண போகிறோம். சரிங்களா? இந்த சமன்பாடுல அப்ளை பண்ணியாச்சா? இப்போ பாருங்க, ஆரையும் ஆரையும் கூட்டிங்கன்னா என்ன R? 2R equal to A. சரிங்களா? இப்போ இங்கிட்டு பெருக்கலாக இருக்கிறது ஈக்குவல் டு இந்த பக்கம் வரும்போது எதாவது வரும்? வகுத்தலாக மாறுமா? இப்போதான் பை 2. அப்போ நமக்கு ஆறு கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்னெல் விதிக்கு ஃபார்முலா என்னது? N equal to sine I by sine R. ஐக்கு மதிப்பு கண்டுபிடிச்சோமா? ஐக்கு மதிப்பு என்னது? ஏ பிளஸ் டி பை 2வா? ஆருக்கு மதிப்பு என்ன கண்டுபிடிச்சோம்? ஏ பை 2வா? இதுதான் முப்பட்டகத்தோட ஏற்படுத்தும் திசை மாற்று கோணத்தோட சமன்பாடு முடிஞ்சது. ரொம்ப எளிமையானதுதான். ஒன் டயத்துக்கு ரெண்டு டைம் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா தாராளமாக புரியும். வேறு எந்த கொஸ்டின் வேணுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.